சில சாதிகள் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கினா JRide அது வந்து ஆன்லைனில் இருக்கிறது இல்லை, நான் ஆஃப்லைனுக்கு போயிட்டு ஆன்லைனுக்கு வருதுன்னு சொல்லி. அது உண்மையாக அப்படி அல்ல. நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ஆன்லைனில் இருக்கிறேன், எனக்கு பிரச்சனை அப்படி ஒன்றும் மாறி வரே இல்லை. அதுக்கு காரணம் நீங்கள் க்ளோஸ் பண்ணியிருந்தால், இப்போ உதாரணத்துக்கு க்ளோஸ் ஆல் கொடுத்துட்டு இப்படி க்ளோஸ் பண்ணிங்கன்னு சொன்னால் திருப்பி இப்போ நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா கட்டாயம் ஆன்லைனில் இருந்தால் ஆஃப்லைனுக்கு வரும். மற்றபடி நீங்கள் ஆன்லைன் கொடுத்துட்டு இந்த நடுவில் இருக்கிற ஹோம் பட்டன் இருக்குல்ல, நடுவில் இருக்கிற ஹோம் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது மினிமைஸ் ஆகிடும். இப்போ ஆப் ரன் பண்ணி கொண்டாந்து இருக்குது. நீங்கள் இப்போ திருப்பி வேறு எங்கேயும் போயிட்டு இந்த ஆப்புக்கு போயிட்டு இந்த ஆப் போயிட்டு அப்புறம் அடுத்து திருப்பி அந்த JRide ஆப்புக்கெல்லாம் பாருங்கள், தானாக இங்கே பாருங்க மேலே மாற இல்லை, ஒரு நாளும் மாறாது. நீங்கள் க்ளோஸ் பண்ணியிருந்தால் தான் ஆன்லைனில் ஆஃப்லைனில் போயிட்டு ஆன்லைனுக்கு வரும், மற்றும்படி அது வராது. சரிதானே? இப்போ நீங்கள் அதே மாதிரி இன்னொரு விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். இந்த கேன்சல் பட்டன் அமர்த்தக்கூடாது. சரி, மூன்றாவது பட்டன் கடைசி இதில் இருக்குது, பொட்டமில் இருக்கிற மூன்றாவது பட்டனை வந்து கேன்சல் பண்ணக்கூடாது. அது கேன்சல் பட்டன், அது கேன்சல் பண்ண வேணாம். ஓகே பண்ணால் க்ளோஸ் ஆகிடும். க்ளோஸ் பண்ணால் லொக் அவுட் பண்ணி திருப்பி லொக் ஆகிடும். அப்போ எப்போவுமே ஹோம் பட்டனை அமர்த்த வேணும். ஹோம் பட்டனை அமர்த்தினா அது மினிமைஸ் ஆகிடும், பேக்ரவுண்டில் ரன் பண்ணும். எங்களில் இன்னொரு அட்வான்டேஜ், பேட்ரி யூஸ் பண்ணாது நிரம்ப பேக்ரவுண்டில் ரன் பண்ணாமல் விடுறதால உங்களுக்கு பேட்ரி சரியாக சேவ் பண்ணப்படும். முழுக்க முழுக்க பேட்ரி உங்களோட ஃபோனுக்கு நல்ல சேஃப்டி. ஸோ அதால் தான் இந்த ஃபெசிலிட்டி செய்திருக்கோம். இல்லைன்னா சும்மா ஸ்டிக் பண்ணி வேறு ஆப்புகளை பார்த்தீங்கன்னா ஸ்டிக் பண்ணி மேலே பட்டன் ரன் பண்ணிக்கொண்டு பேக்ரவுண்டில் ரன் பண்ணி ஃபோன் சூடாகிடும். அது அந்த இதை தவிர்க்கிறதுக்காண்டி நீங்கள் ஹோம் பட்டன் அமர்த்தி போட்டு உங்களோட வேலையை பார்த்துட்டு வேறு வேலையை பார்த்துட்டு இருங்கோ, ஒரு பிரச்சனையும் இல்லை. எந்த ஆப்புக்கும் போகலாம் வரலாம், எல்லாத்துக்கும் போகலாம் வரலாம். ஸோ ஓகே, அது ஒரு பிரச்சனையும் வராது உங்களுக்கு. ரைட், நன்றி. இங்கே பாருங்க, திருப்பியும் போடுறேன், அது ஆன்லைன் இருக்குது. ஓகே.